ஊழல் வழக்கில் முதலமைச்சர் அதிரடியாக சிக்குகிறாரா, தமிழ்நாட்டின் முதலமைச்சரா அல்லது மற்ற மாநிலத்தின் முதலமைச்சரா என்பதை இந்த வீடியோவில் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏடாகூடமாக வந்து புரிஞ்சுக்கிறீங்க. எடுத்தாலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னும், தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கிறதை நம்மால் வந்து பார்த்திங்கன்னா நன்றாகவே பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஊழல் வழக்குகளில் முதலமைச்சர்கள் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய அதிரடியான ஆட்டத்தின் மூலமாக அடியோடு சிக்குவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஊழலை அதிகமாக செய்த முதலமைச்சர்களின் பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு அங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் என்பது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்தை தருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஊழல் வழக்கில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஊழலில் அடிபடுறது. இப்போது எடப்பாடின்னு எடுத்துக்கிட்டால் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் வந்து அடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் இருக்குது. நம்ம திமுகவில் 30,000 கோடி, டாஸ்மாக் கடைகளில் 10 ரூபாய் வாங்குறதுல ஊழல், இப்படி இது மாதிரியான திருட்டுத்தனமான வேலைகளை செய்யக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நிலையில தான் நிறைய மாற்றங்கள் என்பது திமுகவிலேயே நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. கொஞ்சம் வாய்ப்புகள் நழுவினால் ஊழல் வழக்கிலேயே முதலமைச்சர்கள் போன்றோர்கள் கூட சிறையில் வசமாக சிக்குவதற்கான வாய்ப்பும் மற்றும் சாத்தியக்கூறுகளும் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களின் மீது இவ்வளவு பிரச்சனைகளும் ப்ரெஷர்களும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்றது, ரொம்ப டோட்டலாகவே வந்து இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஊழல் வழக்கில் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வந்து தர தர வேணா அதிரடியாக கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் கூட வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பதுதான் வெளியாகி இருக்கிறது. ஸோ அப்பேற்பட்ட நிலைகள் என்பது ஏற்பட்டால் உடனடியாக இம்மிடியட்டாக வந்து பார்த்திங்கன்னா எந்த மாநிலத்தின் முதலமைச்சர்கள் வேண்டுமானாலும் கைது செய்வார்கள். அது நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று இல்லை, சட்டம் ஒழுங்குக்காக ஆட்சி கலைக்கப்பட்ட மாநிலம் இருக்கிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியா கமிஷன் மூலமாக நடந்த ஆட்சி மாற்றம் இருக்கிறது, ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சிகளும் இருக்கிறது என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இது போல் அடுத்தடுத்த காணொளிகளை நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.